உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் ஒப்பற்ற தலைவராகவும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களின் நெஞ்சங்களில் எண்ணங்களில் நிறைந்து மங்கா புகழோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் ஐயா வே. இமானுவேல் சேகரனார் அவர்களையும், உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் இதயங்களில் எண்ணங்களின் சிந்தனைகளில் அண்ணனாகவும் சமூக நீதி போராளியாகவும் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அண்ணன் பசுபதி பாண்டியனார் அவர்களையும், நாட்டின் விடுதலைக்காய் இன்னுயிர் நீத்த எமது பெரும்பாட்டன்கள் கட்டக்கருப்பன் சுந்தரலிங்கம் அவர்களையும், குடல் சரிந்த பொழுதும் நாட்டின் விடுதலைக்காக இன்னுயிர் நீத்த பெரும்பாட்டன் வெண்ணி காலாடி அவர்களையும், தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்திற்கு அரசியல் ஆளுமையாய் அரசியல் குறியீடாய் மறைந்தும் வாழ்ந்து கொண்டிருக்கும் எல்ஜி முருகையன் அவர்களையும், தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை தொடங்கிய நாட்களிலிருந்து உலகெங்கிலும் இருந்து தொடர்ச்சியாக ஆதரவளித்து வரும் தேவேந்திரகுல வேளாளர் உறவுகள் அனைவரையும் வணங்குகிறேன். நான் உங்கள் அன்பு சகோதரன் வேசா முத்துக்குமார். இன்றைய பதிவு எதற்கென்றால், தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கும் தமிழக முதல்வர் அவர்கள் கவனத்திற்கு, தமிழ்நாடு காவல்துறை தலைவர் அவர்கள் கவனத்திற்கு, தென்மண்டல காவல்துறை தலைவர் அவர்கள் கவனத்திற்கு, சமீபத்தில் இணையத்தில் வைரலாக ஒரு திரைப்படத்தின் முன்னோட்டம் பரவி கொண்டே இருக்கிறது.
இமானுவேல் சேகர முத்துராமலிங்க தேவரையாவை போட்டாரு, நாங்கள் எஃப்ஐஆர் போடல.
அந்த திரைப்படம் என்னவென்றால், பாரதிய ஜனதா கட்சியினுடைய பெரும் தலைவராக பார்க்கக்கூடிய ஹெச் ராஜா அவர்களை முன்னிலைப்படுத்தி கந்தன் மலை என்ற திரைப்படம் ட்ரைலர் முன்னோட்டமாக வைரலாக பரவி வருகிறது.
அந்த திரைப்படத்தை வீரமுருகன் என்கிற ஒரு தயாரிப்பாளர் இயக்கியுள்ளார். இந்தியா ஒரு ஜனநாயக நாடு. இங்கு எவருக்கும் திரைப்படம் எடுப்பதற்கு உரிமை இருக்கிறது. ஆனால் தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களை சிறுமைப்படுத்தியோ, தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களின் ஒப்பில்லா தலைவர்களை சிறுமைப்படுத்தும் விதமாகவோ திரைப்படம் எடுப்பதற்கு இந்த மண்ணில் எவனுக்கும் உரிமை கிடையாது என்பதை முதலில் பதிவு செய்ய கடமைப்பட்டுள்ளோம். அந்த கந்தன் மலை திரைப்படத்தில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் தெய்வமாக வணங்கி வரும் ஐயாவே இமானுவேல் சேகரனார் அவர்களை சிறுமைப்படுத்தும் விதமாகவும் ஒருமையில் வசைபாடும் விதமாகவும் மிகவும் கண்ணியம் குறைவாகவும் மரியாதை குறைவாகவும் சொல்லாடுகளோடு காவல்துறை அதிகாரிகள் வேடத்தில் ஒரு நடிகர் நடித்துள்ளார். இது உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களிடையே மிகுந்த கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு ஆதரவாக இருக்கிறோம் என்று தொடர்ச்சியாக பிரச்சாரம் செய்து வரும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பெருந்தலைவர் இந்த படத்தில் நடித்துள்ளதுதான் வெட்கக்கேடாக நாங்கள் பார்க்கிறோம். இவரெல்லாம் இந்த திரைப்படத்தில் நடித்திருக்கும் பொழுது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் பிரதிநிதி ஒப்பில்லா தலைவர் ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்கள் என்பது மரியாதைக்குரிய ஹெச் ராஜா அவர்களுக்கு தெரியாதா? இல்லை, திட்டமிட்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக தேவேந்திரகுல வேளாளர்களை தேர்தல் நேரத்தில் திசை திருப்பி விட வேண்டும் என்று திட்டமிட்டு காயில் நகர்த்தப்படுகிறதா என்பதற்கு பதில் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் மரியாதைக்குரிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் தான் விளக்க வேண்டும். இது குறித்து நடவடிக்கை எடுத்துதல் கோரி, அதாவது இந்த திரைப்படத்தை இயக்கிய தயாரிப்பாளர்கள் மீதும் துணை தயாரிப்பாளர்கள் மீதும் இயக்குநர்கள் மீதும் நடிகர்கள் மீதும் சட்ட ரீதியாக வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுத்து கோரி தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை சார்பாக தமிழக முதல்வருக்கும் காவல்துறை தலைவருக்கும் கோரிக்கை மனு அனுப்பியிருக்கிறோம். தமிழ்நாடு காவல்துறை உடனடியாக கந்தன்மலை திரைப்படத்தினை இயக்கி இணையங்களில் தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களை பதட்டத்தினை ஏற்படுத்திட வேண்டும். தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் கந்தன் மலை திரைப்படம் வெளியிடும் போது தகராறு செய்திட வேண்டும் என்ற நோக்கத்தில் ட்ரெய்லர் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த ட்ரெய்லர் வெளியிடப்பட்டுள்ள அனைவர் மீதும் தமிழக காவல்துறை பாரபட்சம் இல்லாமல் உடனடியாக வழக்கு பதிவு செய்து சிறைப்படுத்துதல் வேண்டும். தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தலைமை இது குறித்தும் பாரதிய ஜனதா கட்சியினர் மீதும் உரிய விசாரணை செய்து நடவடிக்கை எடுத்துடல் வேண்டும். இது குறித்து சர்ச்சைக்குரிய காட்சிகளை நீக்க வேண்டும் என்று கந்தன்மலை திரைப்படத்தின் தயாரிப்பாளர் வீரமுருகன் அவர்களிடம் தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை சார்பில் கோரிக்கை வைத்திருக்கிறோம். அவரும் பரிசீலனை செய்து சர்ச்சைக்குரிய காட்சிகளை நீக்கிவிடுவோம் என்று தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறைக்கு உறுதிமொழி கொடுத்துள்ளார்.
அண்ணே வணக்கண்ணே.
ஹலோ.
அண்ணே அண்ணா, டைரக்டர் வீரமுருகன் அண்ணா பேசுறீங்க?
அண்ணே வணக்கம்ண்ணே. அண்ணே வணக்கம். அண்ணே சொல்லுங்கண்ணே.
அண்ணா பேசுறீங்க, வேற யாரும்?
ஆமாண்ணே, வீரமுருகன் தானே பேசுகிறேன். சொல்லுங்கண்ணே.
அண்ணா வணக்கம், நான் திருநெல்வேலியில இருந்து, நான் என்னோட பேர் வேசா முத்துக்குமார், தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் உறவின்முறையோட தலைவர் பேசுறேன்.
ஆ சொல்லுங்கண்ணே.
உங்க படத்தோட ட்ரைலர் ஒன்று இணையத்துல பரவிட்டு இருக்குண்ணே.
ஆ சொல்லுங்கண்ணே, சொல்லுங்கண்ணே. சரிண்ணே சரிண்ணே.
அதுண்ணே, அதாவது தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களோட ஒப்பற்ற தலைவராக பார்த்துட்டு இருக்க ஐயா இமானுவேல் சேரன் ஐயா அவரை வந்து இமானுவேல் சேகர் அப்படிங்கிற மாதிரி உங்க நடிகர் வந்து ஒரு சொல்ற மாதிரி ஒரு இது ட்ரைலர் ஒன்று வெளியே வந்துட்டு இருக்கு.
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே.
அதுண்ணே, அதாவது உலகத்துல இருக்க ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களும் அவர் தெய்வமா பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க அவர் கண்ணியத்தை குறைக்கிற மாதிரி இப்படி ஒரு சொல்லாடலோட ஒரு ட்ரைலர் வெளியிட்டு இருக்கீங்களே, அதான் என்னன்னு கேட்கணும்னு நினைச்சேன்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லைண்ணே. நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லைண்ணே. அதில் ஃபுல் அண்ட் ஃபுல்லு தேவேந்திர வேளாளர் தான் இருக்கும். இப்போ நீங்கள் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி பேசுனீங்கன்னு சொன்னாங்க.
ஆ
அது எதுக்காண்டி எடுக்கப்பட்டதுன்னு அந்த சீனையே வந்து ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு 2-3 நாளில் ரிலீஸ் பண்ணுவாங்கண்ணே அந்த சீனையை ஃபுல்லாக. அப்போ தான் உங்களுக்கு புரியும் அப்படின்றதுக்காண்டி.
கொஞ்சம் அது நான் இல்லைண்ணே, நீங்க சீனை நீங்க எப்படி கொண்டு வந்தாலும் அவர் பேரை வந்து நீங்க வந்து இமானுவேல் சேகர்னு சொல்றதை வந்து மக்கள் ஏத்துக்கிட மாட்டாங்களாண்ணே. அது உங்களுக்கு வந்து பேரை வந்து உங்களுக்கு நான் உங்க பேரை வீரமுருகன் உங்க பேர் இருக்கு, உங்களை நம்ம பேரிலே வந்து உங்களை மரியாதை குறைவா நான் சொன்னோன்னா அது நீங்க ஏத்துக்கிட முடியாதுல்லண்ணே.
ஆ ஆ
அதாவது ஒரு தனி மனிதனை பேசுறதுக்கும் ஒட்டுமொத்த சமூகத்தோட தலைவராக கடவுளுக்கு ஈக்குவலா பார்த்துட்டு இருக்காங்க அவரை.
ம் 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 ம்.
அவரை வந்து நீங்க இமானுவேல் சேகர் அப்படின்னு அடையாளப்படுத்துறதுக்கும் இமானுவேல் சேகரனார்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்குல்லண்ணே.
சரிண்ணே, அதை மாற்றிக்கிற சொல்லிடுவோம்ண்ணே.
கொஞ்சம் அதை கொஞ்சம் பரிசீலனை பண்ணி செய்யுங்க. நீங்க நிறைய அது நான் என்ன சொல்றேன்னா, அந்த ட்ரைலரே கொஞ்சம் நீங்க இணையங்கள், அதாவது இது வந்து சமூக வலைதளத்துல பரவிட்டு இருக்கு.
இல்லை ரிலீஸ் ஆகும்போது மாற்றிக்கிறோம்ண்ணே. ரிலீஸ் ஆகும்போது மாற்றிக்கிற சொல்லிடுவோம்ண்ணே.
இது வந்து ஒரு எதிர்ப்பா ஆகாம விட உங்களுக்கு ஒரு நல்ல பேரே கிடைக்கணும்.
ம்
நீங்க ஒரு படங்கள் நல்ல படங்கள் எடுக்கீங்க.
இல்லை நீங்கள் சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேண்ணே, கண்டிப்பாக மாற்ற சொல்லிடுறேண்ணே.
ஆ ஆ சரிங்கண்ணே, கொஞ்சம்
அடுத்து ரிலீஸ் ஆகும்போது அந்த பேரை வந்து சேகரனார்னே போட சொல்லிடுறேண்ணே.
அதை பண்ண சொல்லுங்க கொஞ்சம். அது உங்க ட்ரைலர் இணையத்துல அதை இணையத்துல பரவிக்கிட்டே இருக்குது.
ஏன்னா கண்டிப்பாக உங்கள் ம்
மக்கள்கிட்ட ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தி வருங்காலங்களில் நீங்களாம் பெரிய டைரக்டராக நிறைய படங்கள் எடுக்கணும். என் வாழ்க்கையில எங்கேயோ போகணும், நீங்கெல்லாம் நிறைய முன்னேறி போகணும் நீங்க.
நன்றி நன்றி நன்றிங்க நன்றிண்ணே.
சரிதானே?
அதாவது நீங்கள் சொன்னோன்னா அது வந்து ஒரு கரெக்டான ஒரு பதில் ஆன்சர் தான்.
ஆ அதில் நீங்க அதில் அதில் வந்து என்ன அடுத்த செகண்ட் வந்து இமானுவேல் சேர கொலைன்னா ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயாவா பண்ணினாரு அப்படின்னு சொல்லி முத்துராமலிங்க தேவரை கூப்பிடுவோம் மரியாதையா சொல்றீங்க.
நாங்கள் மாற்றிக்கிறோம்ண்ணே, கண்டிப்பாக மாற்றிட்டு ரிலீஸ் ஆகும்போது கண்டிப்பாக மாறி இருக்கும்ண்ணே.
அந்த போலீஸ்காரர் ஒருத்தர் ஆக்டர் பண்றாரு. அந்த இடத்துல ரெண்டு சமூக தலைவர்களும் நேரெதிரான ஒரு பிம்பத்துல தான் இங்க பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருக்கு.
ம்
இரண்டு பேருமே சுதந்திர போராட்டத்துக்கு பாடுபட்ட தியாகிகள் தான்.
ம் ம் ம்.
ஆனா இந்த ரெண்டு பேரும் எதிராக நிப்பாட்டுறது தான் இங்க சித்தாந்த அரசியல் அங்க வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல வந்து இமானுவேல் சேகரன்கிறவர் வந்து ஒரு தனி மனிதன் கிடையாது.
ஆமாம் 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 ஆமாம்.
நம்ம இஷ்டத்துக்கு பேர் வச்சுக்கு கொண்டாடுறதுக்கு திரைப்படங்களை அறிமுகப்படுத்திருக்க அவர் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தோட குறியீடு.
கண்டிப்பாக.
தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்கள்லாம் செப்டம்பர் 11ஆம் தேதி அக்டோபர் 9 தெய்வமா முளைப்பாரி எடுத்து லட்சக்கணக்கான மக்கள் அங்கே வந்து அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க.
ம் ம்.
அவர் கிராமந்தோறும் வந்து வீர வணக்கம் செலுத்திட்டு இருக்காங்க. ஒரு தனி மனிதருக்கு அப்படி செய்ய முடியாதுல்லண்ணே. இரண்டு
100% நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான். ரிலீஸ் ஆகும்போது அதை நம்ம வந்து மாற்றிக்கிடுவோம்ண்ணே.
அது நான் இப்போ வந்து இந்த இணையங்கள்ல உங்க ட்ரெய்லர் இணையங்கள்ல வேகமா பரவிட்டு இருக்கு. அதுக்கு ஏதாவது ஒரு முயற்சி எடுத்து அது ஏதாவது ஸ்டாப் பண்றதுக்கு ஏதாவது இது பண்ணுங்க.
அதெல்லாம் நான் சொல்கிறேன் அண்ணன்ட்ட சொல்லி பார்க்குறேண்ணே.
சொல்லுங்க. பண்ணு பண்ணு பண்ணி நீங்க தானே டைரக்டர் வேற யாரும் இதுல பொறுப்பு இருக்காங்களாண்ணே?
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாக சொல்கிறேண்ணே. இல்லை, ஆக்சுவலாக நான் தான் டேரக்டர். ஆனால் ரிலீஸ் பண்ணுறது இப்போ தாமரை டிவி தானே, ராஜா அண்ணன் தானே, செல்வராஜ் அண்ணன் தானே.
சரி, ராஜாண்ணன் தான் பண்றாப்லையோ? ராஜாண்ணா தொடர்பு எனக்கு கொடுத்தீங்கன்னா கூட நான் கூட கொஞ்சம் பேசுவேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதான் அவங்கள்ட்ட சொல்லிடுறேன்.
ராஜாண்ணா பேசுவேன்.
அது நான் ப்ரொடியூசர் நம்பர் சிவபிரபார் நம்பர் போட்டு வரேண்ணே.
சிவபிரபாகரன் அவர்கிட்ட சொல்லி பேசிட்டேன். நான் காலையில நான் பேசினேன்.
ஆமாம், நீங்கள் பேசுனேன்னு சொன்னாங்க.
நான்
அதுக்கப்புறம் வந்து இதை நம்ம மாற்றிடுவோம்னே நான் காலையிலேயே அவர்கிட்ட சொல்லிட்டேன். அவரும் அந்த டப்பிங் ஆர்டிஸ்ட்டை கூப்பிட்டு மாற்ற சொல்லிட்டாரு.
நம்ம என்ன சொல்றோம் நானு, இது வந்து காலங்காலத்துக்கும் அண்ணன் வீரமுருகன் மேல வந்து ஒரு அலிகேஷனாவே இது இருக்கும். சொல்லுங்க, புரியுதா? இவர் நம்ம சமூக தலைவர் வந்து புரட்சி
இல்லை, அது ஆக்சுவல் தான்.
மதிப்பு இது பண்ணி
ஒரு 2-3 நாள் அந்த சீனை விட்டுருவோம்ண்ணே. எதுக்காண்டி நம்ம அது சேரனாருன்றதே மாற்றிடுவோம். எதுக்காக அந்த சீன் எடுக்கப்பட்டது நம்ம காமிச்சிடுவோம்ண்ணே.
எதுக்காக சீன் எடுக்க நீங்க காட்டுறது இல்லைண்ணே.
சரிண்ணே.
கொஞ்சம் முதல்ல வந்து ஒரு சமூக தலைவர் உலகத்துல ஒட்டுமொத்த மக்கள் கொண்ட அத நீங்க மரியாதை அதான் மரியாதை குறைவா நீங்க அடையாளப்படுத்தும் போது அது மக்கள் மனதில் வேற ஒரு பிம்பத்தை பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கு.
இல்லை, அதை தான் மாற்று. நீங்கள் சொன்னதை அல்லண்ணே, அதை நீங்கள் சொன்னோன்னா நாங்கள் ஏற்றுக்கிட்டோம் கண்டிப்பாக. அது அதை வந்து மாற்றிடுவோம்னு சொல்லிட்டோம்ண்ணே. ஆ
சொல்லுங்க, திரைப்படத்துக்காக நீங்க எடுத்துட்டு போயிருவீங்க.
ஓகே ஓகே.
அவர் எங்களோட தெய்வமா நாங்க பார்த்துட்டு இருக்கோம். சொல்ல புரியுதா?
கண்டிப்பாக 100% மாற்றிடுவோம்ண்ணே.
நீங்க ஒரு ஆக்டர்ஸா நடிகர்களை நீங்க எப்படிலாம் எடுத்துட்டு போங்க, அதுக்குள்ள நாங்க வரவே இல்லை. எந்த பிம்பனாலும் காட்டுங்க, அவரை நாங்க தெய்வமா பார்த்துட்டு இருக்கோம்.
ம் ம்.
எங்களுக்கு தான் அது வலிக்கும்.
நீங்கள் சொன்னதை நான் சொன்னதை ஏற்றுக்கிட்டேனே. 100% மாற்றிடுவோம்ண்ணே.
கொஞ்சம் அதை கன்சிடர் பண்ணி கொஞ்சம் இது பண்ணிக்கணும்.
100% மாற்றிடுவோம்ண்ணே.
சரிங்க சரிங்க.
நான் சூப்பரப்பா.
ஆனால் அவர் உறுதிமொழி கொடுத்துள்ளார் என்பதற்காக தமிழக காவல்துறை வேடிக்கை பார்க்க கூடாது என எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழக காவல்துறை எங்கள் மனு மீது, எங்கள் கோரிக்கை மீது பாராமுகம் காட்டும் பட்சத்தில் கந்தன்மலை திரைப்படத்தை தடை செய்திடல் கோரியும், கந்தன்மலை திரைப்படத்தை தயாரித்து தமிழகத்தில் கலவரங்களை திட்டமிட்டு நிகழ்த்திட துடிக்கும் தயாரிப்பாளர்கள் மீது நடவடிக்கை எடுத்திடல் கோரியும் தமிழகம் எங்கும் தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை அந்தந்த மாவட்டத்தில் உள்ள தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய கட்சிகள், அமைப்புகள், பொதுமக்கள், ஊர் தலைவர்கள், அரசியல் ஆளுமைகள் கட்சி பாகுபாடின்றி அனைத்து கட்சியில் இருக்கும் தேவேந்திரகுல வேளாளர் ஆளுமைகளை ஒருங்கிணைத்து மாபெரும் போராட்டத்தை முன்னெடுப்போம் என எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறோம். அரசு எங்களை போராடுவதற்கு சூழ்நிலைக்கு தள்ளாது என நாங்கள் நம்புகிறோம். ஆகவே நடவடிக்கை எடுப்பார்கள் என நாங்கள் நம்புகிறோம். உங்கள் அன்பு சகோதரன் பேசா முத்துக்குமார், தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை. நன்றி, வணக்கம்.
இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.